ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நான் வந்து எங்கே ரெடி ஆகிட்டுருக்கேன் தெரியுமா? மீனாட்சி அம்மன் கோயில் போகிறதுக்கு தான் ஃப்ரெண்ட்ஸ் ரெடி ஆகிட்டுருக்கேன். நாங்கள் மீனாட்சி அம்மன் கோயிலுக்கு வந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் ரொம்ப கூட்டமாக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். அங்கேருந்த ஒரு கடை பக்கத்தில் தான் ஃப்ரெண்ட்ஸ் நின்றுக்கிட்டு இருந்தோம். சாமிக்காண்டி வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம் ஃப்ரெண்ட்ஸ். நிறையா பேர் மீனாட்சி வேஷம், அப்புறம் முருகர் வேஷம், அப்புறம் சிவன் வேஷம் போட்டுட்டு இருந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். கோயிலேருந்து சாமி வெளியே வந்த உடனே நாங்கள் கோலாட்டம் கொட்டிக்கிட்டு முன்னாடி போனோம். சாமி எங்கள் பின்னாடி வந்துச்சு. ஃபஸ்ட்டு எனக்கு கோலாட்டம் ஆடுறது எப்படின்னு எனக்கு தெரியாது ஃப்ரெண்ட்ஸு. மற்ற பிள்ளைங்கள பார்த்துக்கிட்டு தான் ஃப்ரெண்ட்ஸ் நான் கோலாட்டமே ஆடினேன். நாங்கள் கோலாட்டம் ஆடுறதை எல்லாருமே ஃபோட்டோ எடுத்தாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோவும் எடுத்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு பாதி சுற்றுலையே டயர்டாயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். அதனால வீட்டுக்கு வந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். டாடா.